Hi friends, welcome to HEMI's kitchen. இன்னைக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நல்ல சத்தான ஹெல்த்தியான ஒரு பொங்கல் தான். திணை அரிசியில் இன்றைக்கி நான் பொங்கல் செஞ்சு காட்ட போகிறேன். அந்த திணை அரிசி பொங்கல் என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு சிம்பிளான சாம்பார் வச்சு காட்டியிருக்கேன். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
நான் எடுத்திருக்கிற அரிசி வந்து திணை அரிசி. இதுலேயே வரகு இருக்குது, சாமை இருக்குது, குதிரைவாலி இருக்குது. நீங்கள் எதில் வேணாலும் இந்த பொங்கலை செய்யலாம். ஆனால் இன்றைக்கி நான் திணை அரிசியில் செய்கிறேன். இதால் ஒரு கப்பு நான் திணை அரிசி எடுத்தேன். ஒரு 1/4 கப்பு பாசி பருப்பு எடுத்தேன். ரெண்டையும் வந்து நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். திணை அரிசி உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து சும்மா கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஒரு டேஸ்டியான இந்த மாதிரி பொங்கல் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு பசங்களே சாப்பிடாம இருந்தாங்க, பொங்கல்னுங்கவும் நல்லா சாப்பிட்டாங்க டேஸ்ட்டு பார்த்துட்டு. அதனால தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு நான் செய்கிற மெத்தடில் செஞ்சு காட்டுறேன். இந்த கப்பால் நான் ஒரு கப்பு எடுத்தேன். இதால் 5 கப்பு தண்ணி சேர்க்க போகிறேன். பாருங்கள், 5 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன் ஒரு கப் அரிசிக்கு. பாருங்கள், நான் ஒரு 1/4 பிஞ்சு அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்க்குறேன். மஞ்சத்தூள் சேர்க்க உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். இந்த பொங்கலுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். ஒரு 3 விசில் விட்டு எடுத்தாலே நல்லா வெந்துருங்க. பாருங்க, சிறுதானிய பொங்கலுக்கு பொங்கல் நல்லா வெந்துருச்சு. நல்லா அந்த அரிசி குழஞ்சி வெந்திருக்கு பாருங்க. கரெக்டாக இருந்துச்சு நான் ஊற்றின தண்ணி. இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துக்கலாம். சிறுதானிய பொங்கல் தாளிக்கிறதுக்கு நம்ம நெய் ஊற்றிக்கலாங்க. நெய் வந்து நம்ம விருப்பம்தான், கூட குறைச்சல் ஊற்றிக்கிறதுனா ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 50 நெய் கிட்ட ஊற்றிருக்கேன். பாருங்க, நெய் நல்லா சூடாயிடுச்சு. நான் வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நான் ஒரு துண்டு இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு மிளகு எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இந்த தாளிப்பு போட்டாதாங்க பொங்கலே அவ்வளோ மணமும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நெய் வந்து நீங்கள் கூடுதலாக ஊற்றிக்கிறதுனாலும் ஊற்றிக்கோங்க. நெய் கூடுதலாக ஊற்றும் போது பொங்கல் டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிறுதானியம் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி ஒரு பொங்கல் செஞ்சு கொடுங்க, அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், எல்லாம் நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. பாருங்கள், நம்ம தாளித்ததை எடுத்து இப்போ பொங்கலில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து பொங்கல் வந்து கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி இருக்குது. நேரம் ஆக ஆக கட்டியாயிடும். அதனால் 1க்கு 5 பங்கு தண்ணி வைக்கணும். அப்போ தான் பொங்கல் நல்லாயிருக்கும், அடி பிடிக்காமல் இப்படி நல்லா ஸ்மூத்தியாக நல்லா வரும். பாருங்கள், அவ்வளோதான் சிறுதானிய பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் பிள்ளைங்களுக்கு, வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரே மாதிரி பச்சரிசியில் செய்யாமல் இந்த மாதிரி சிறுதானியத்தில் பொங்கல் செஞ்சு கொடுங்க. சிறுதானிய பொங்கலுக்கு ஒரு சிம்பிளான ஒரு சாம்பார் வச்சு காட்ட போகிறேன். பாருங்கள், அது எப்படி வைக்கிறேன்னு. நான் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். துவரம்பருப்பும் கொஞ்சோண்டு பாசி பருப்பு எடுத்து நல்லா ஊற வச்சு கழுவி ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். துவரம்பருப்பு டீ குடிக்கிற கிளாஸால் ஒரு கிளாஸ் துவரம்பருப்பு எடுத்தேன். அதில் வந்து ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்தேன். ரெண்டும் போடும்போது தாங்க சூப்பராக இருக்கும் சாம்பார். இது சிம்பிளான சாம்பார் தான். பருப்பை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் தக்காளி பழம் 3 எடுத்திருக்கேன், அதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு 4 எடுத்திருக்கேன், அதையும் அது கூட போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். பருப்பு சீக்கிரம் வேகிறதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம், சமையல் எண்ணெய். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து விசில் போட்டு ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சிறுதானிய பொங்கலுக்கு சாம்பார் வைக்க பருப்பு வேக வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், இப்படி தான் மலர்ந்து வேகணும், ரொம்ப குழைவாக வேக வச்சிடாதீங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பாருங்கள், நான் ஒரு கடாய் வச்சுட்டேன் சாம்பார் தாளிக்க. இப்போ நெய்யை ஊற்றிக்கலாம். நெய்யை ஊற்றி தாளிக்கும் போது இந்த சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க பொங்கலுக்கு. நெய் நல்லா சூடாகட்டும். கடுகு போட்டுக்கலாம், 2 சீரகம் போட்டுக்கலாம், 2 சோம்பு போட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாம் நல்லா பொரியுது. நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3-4 சின்ன வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் அதையும் போட்டு ரெண்டே ரெண்டு வரமிளகாய் போட்டுக்கலாம்.
பாருங்க, இந்த தாளிப்பு நல்லா வதங்கட்டும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் போடுறேங்க. நீங்கள் வீட்டில் அரைக்கிற குழம்பு தூள் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு டக்குன்னு பருப்பு எடுத்து ஊற்றிடலாம். இந்த சாம்பாரை நெய்யில் தாளிக்கும் போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு சாம்பார் ரொம்ப தண்ணியாக வைக்காதீங்க. இது வந்து நம்ம பொங்கலுக்கு தான் சேர்த்து சாப்பிட போகிறோம். அதனால் ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். லைட்டாக அந்த குக்கரை மட்டும் கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், குக்கரை மட்டும் கழுவி தண்ணியை ஊற்றிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரே ஒரு கொதி வரட்டுங்க, சாம்பார் ரெடி ஆகிடும். இதில் நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் மேலே தூவிக்கலாம். இன்றைக்கி என்கிட்ட கொத்தமல்லி இலை இல்லை, அதனால் நான் போடல. ஒரு அருமையான பொங்கலுக்கு ஏற்ற சாம்பார் ரெடி பண்ணி காட்டியிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ வேறு லெவலில் இருக்குங்க. பருப்பை வந்து ரொம்ப போட்டு கடைய வேண்டாம். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தெரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், ஹெல்த் நிறைந்த சிறுதானிய பொங்கல் ரெடி பண்ணி காட்டியிருக்கேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு சாம்பாரும் சிம்பிளாக ரெடி பண்ணி காட்டியிருக்கேன். ரெண்டுக்கும் அவ்வளோ டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இதே மாதிரி ஒரு பொங்கல் சாம்பார் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you.